அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஹைர். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபையினால இன்னைக்கு 30வது தராவீஹை தொழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். கருணையாளன் நமக்கு 30வது நோன்பை பெரிய பாக்கியமாக கொடுத்துருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த 29 நாட்களாக நாம் பேராவலோடு நோன்பு நோற்று அதிகமான நன்மையை எதிர்பார்த்து தராவீஹ தொழுது அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டு குர்ஆன் ஷரீஃப் ஓதி அதிகம் அதிகம் நம்மளால் முடிந்த அளவு சதக்கா செய்து நம்மளால் முடிந்த அளவு பிறருக்கு நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு இஅ்திகாஃப் இருந்து அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான் பார்த்தீங்களா? அல்லாஹ், இதற்கெல்லாம் நம்ம என்ன நன்றி செலுத்த போறோம்னே தெரியல. அல்லாஹ் தாலா எல்லாருக்குமே அந்த வாய்ப்பை கொடுக்கலையே, எல்லாருக்குமே அந்த வாய்ப்பை கொடுக்கலையே. போன வருஷம் ரமலான்ல இருந்தவங்க இந்த வருஷம் இல்லையேம்மா, இல்லையே, அவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கலையே. இந்த வருஷம் இருக்கக்கூடியவங்க அடுத்த வருஷம் இருப்பாங்களான்னு தெரியலையே. எத்தனையோ பேர் இஸ்லாமா முஸ்லீம் என்ற பேர்ல இருக்கக்கூடிய பல பேர் இந்த ரமலான்ல கூட இந்த பள்ளியின் பக்கம் எட்டி பார்க்காம இருந்துட்டாங்களே. இந்த ரமலான்ல கூட எட்டி பார்க்கலையேம்மா. ரொம்ப வேதனையா இல்ல? ரொம்ப எவ்வளவு கவலையா இருக்கு தெரியுமா? எப்படி அந்த கவலையை சொல்றதுன்னு கூட தெரியல. இதான் புரிய போகுது, ரமலான் முடிய போதுமா? முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரே ஒரு நோன்பு தான். இந்த நோம்புல நம்ம என்ன செஞ்சிட முடியும்? அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய தௌஃபீக் நமக்கு கிடைக்கணும். அல்லாஹ்வுடைய தௌஃபீக் நமக்கு கிடைக்கணும். அல்லாஹ்வுடைய தௌஃபீக் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அதோட பாக்கியம், பெரிய பாக்கியம் வேற எதுவுமே இல்லை. அல்லாஹ்வுடைய தௌஃபீக்னா என்னங்க? இப்ப நம்ம அனுபவிக்கிறோமே, இதுதான் அல்லாஹ்வுடைய தௌஃபீக். இந்த ரமலான் அல்லாஹ்வுடைய மாதமாயிற்று. இந்த ரமலானிலே நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அல்லாஹ்வே கூலியா தர்றானே. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மாதத்தை நாளைக்கு முடியுது, நாளைக்கு முடியுது, அதோட இழக்க போறோம். ஒண்ணு விளங்கிக்கிறதுங்க, வயின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்துங்கள், உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் சொன்னான். நமக்கு கிடைச்ச இந்த பாக்கியத்துக்காக நன்றி செலுத்துவோமா? இன்ஷா அல்லாஹ் நன்றி செலுத்துவோமா? யா அல்லாஹ், எங்களை நீ நோன்பு வைக்க வச்ச, யா ரஹ்மானே, எங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியமான இஅ்திகாஃப் இருக்க வச்ச, இந்த இரவுகள்ல உன்னை நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்த நீ ரஹ்மானே, எங்களுக்கு நான் உன்னிடத்துல கையேந்தி துஆ கேட்கக்கூடிய மிகப்பெரிய அருள் பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிச்சு.
நாங்கள் இதுவரையும் செய்த எல்லா நன்மைகளையும் எங்களுக்கு பரிபூர்ணமான கூலியை கொடுத்தறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு செய்த இந்த பாக்கியத்துக்காக நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துறோம் ரஹ்மான், நன்றி செலுத்துறோம். ஏன் நன்றி செலுத்துறோம் ரஹ்மானே? நீ எங்களுக்கு இதை இன்னும் அதிகப்படுத்தணும், இது போன்ற இன்னும் ரமலான்களை நாங்கள் அடைய வேண்டும். அந்த ரமலான்களில் இதை விட அதிகமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இபாதத்து செய்ய வேண்டும், நோன்பு இருக்க வேண்டும், தராவிஹ் தொழுக வேண்டும், கெட்ட ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று நீங்கள் நன்றி செலுத்துங்கள். இரண்டு ரக்காத்து தொழுதுட்டு நன்றி செலுத்துங்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்த இந்த பாக்கியத்துக்காக நாங்கள் ரெண்டு ரக்காத்து தொழுதுறோம்னு சொல்லிட்டு தொழுதுட்டு நீங்கள் துஆ கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா இதை விட சிறப்பான ஒரு வாய்ப்பை தருவான். ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவங்க ரெண்டு நன்றி செலுத்தணும். ஒன்று நோன்பு இருந்ததுக்காக வேண்டி, இன்னொன்று ஏத்திகாஃப் இருந்ததுக்காக வேண்டி, ஏத்திகாஃபுல அல்லாஹ்விடத்தில் நாம் தொழுகக்கூடிய பாக்கியம் பெற்றதுக்காக வேண்டி. அன்பான ஏத்திகாஃப் இருந்த மக்களுக்கு நான் சொல்லுவேன், நோன்பு இருந்த மக்களுக்கு நம்ம சொல்லுவோம், இந்த ரமலான்ல நாம நோன்பு இருந்தோம், இந்த ரமலானுக்கு அப்புறம் வரக்கூடிய வாழ்க்கையில தான் நாம ரமலானியா ரப்பானியான்னு தெரியும். ரமலானினா என்ன, ரப்பானினா என்ன? ரமலானுடைய மாதத்துல மட்டும் நம்ம அல்லாஹுவை வணங்குறோமா, இல்ல எல்லா காலத்திலும் அல்லாஹுவை வணங்குறோமா? எல்லா காலத்திலும் அல்லாஹுவை வணங்கக்கூடியவன் ரப்பானி. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அந்த தௌஃபீக்கை செய்வானாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அப்ப இந்த ரமலானுடைய காலங்கள்ல எவ்வளவு ஆர்வத்தோடு ஆசையோடு அல்லாஹுவை தொழுது வணங்கி நோன்பு செய்து நாம் இபாதத்தை செஞ்சோமோ, மற்ற காலங்களில் நாம் நோன்பு இருக்காவிட்டாலும் இது போன்று அமல் செய்தவன் அமலாக செய்யணும். அல்லாட்ட கேளுங்க, யா அல்லாஹ் எப்பவுமே நாங்கள் இதே மாதிரி தொழுகிறதுக்கு கிருபை செய்ய அல்லாஹ், எங்களுக்கு என்னைக்குமே கலாவாகாம இருக்கு, கலாவே ஆயிடக்கூடாது, கலா இல்லாமல் தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துறியா அல்லாஹ், எல்லா தொழுகையும் ஜமாத்தோட செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துறியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும். இதோ ரமலான் விடைபெறப் போகின்றது, ரமலான் நம்மை விட்டும் செல்ல இருக்குகின்றது. ரமலானை வழி அனுப்ப உட்கார்ந்திருக்கிறோம். நாளைக்கோட ரமலான் முடியுது. ரமலானே எங்களை விட்டு போறியா? நீ எங்களை விட்டு போறியா? ரப்ப போய் பார்க்க போறியா? ரப்பு உன்கிட்ட கேட்பான், ரமலானே உன்னை நான் என்னுடைய அடியாகட்ட அனுப்பினே, என்னுடைய அடியாக உன்னை கண்ணியப்படுத்தினாங்களான்னு கேட்பான்.
அந்த ரமலான் ஆகிய நீ அல்லாஹ்விடத்தில் சொல்ல வேண்டும், யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் மிக கண்ணியப்படுத்தினார்கள், உன்னை கண்ணியப்படுத்தணுமான்னு கூட எங்களுக்கு தெரியல, ரமலானை கண்ணியப்படுத்தணுமான்னு கூட எங்களுக்கு தெரியல, ரமலானுடைய காலங்கள்ல நோன்பு வச்சு எத்தனை பொய் சொன்னோம்னு தெரியல, எத்தனை பேரை பத்தி புறம் பேசணும்னு தெரியல, எவ்வளவு கெட்ட ஹராமான பார்வைகளை பார்த்தோம்னு தெரியல. இதெல்லாம் ரமலானை நாம் இழிவுபடுத்துவதற்கு சமம். அந்த ரமலான் அல்லாஹ்விடத்தில் நம்மை பற்றி சங்கையான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். பெருமக்களே, அல்லாஹ்ட்ட அழுது கேளுங்க. ரமலான் நம்மை பற்றி அல்லாஹ்விடம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ரமலானே, உன்னை நாங்கள் நோற்றிருக்கக்கூடிய காலங்களில் நாங்கள் உன்னை கண்ணிய குறைவாக நடத்தியிருந்தால், உன்னை நோன்பிருந்து கொண்டு மொபைலில் ஹராமான பார்வைகளை நாங்கள் பார்த்திருந்தால், உன்னை நாங்கள் நோன்பு வைத்துக் கொண்டு நோன்பாளியாக இருக்கும் சமயத்தில் உன்னை கண்ணியப்படுத்தாமல் உன்னை எங்களுடைய நாவில் வைத்திருக்கும் நிலையில் நாங்கள் பொய் சொல்லியிருந்தால், நாங்கள் புறம் பேசியிருந்தால், அடுத்தவர்களுடைய குறையை நாங்கள் தேடி துருவி ஆராய்ந்திருந்தால், அடுத்தவர்களுடைய மனதை நாங்கள் கஷ்டப்படுத்தி இருந்தால், அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக நீ மன்னிப்பு கேளு ரஹ்மானே என்று, அல்லாஹ்விடத்தில் நீ மன்னிப்பு கேள் ரமலானே என்று ரமலானை நாம் வழி அனுப்பி வைக்கக்கூடிய நேரத்தில் உட்கார்ந்து இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய காலத்தை நாம் செய்த எல்லா நன்மைகளுக்கும் பரிபூர்ணமான கூலியை தந்தருள்வாயாக ரஹ்மானே என்று ரமலானே எங்களுக்காக நீ சிபாரிசு செய். ஏன் தெரியுமா? ரமலானும் குர்ஆனும் மட்டும்தான் கபூர் நம்ம கூட வரக்கூடியதுங்க. நம்ம கூட வரக்கூடியது கபூர்ல இந்த ரமலானும் அந்த குர்ஆனும் தான். அந்த குர்ஆன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக, நம்மளுடைய அதாபுகளை குறைப்பதற்காக, கேள்விகள் கணக்குகளை லேசாக்குவதற்காக கபூர்ல போராடும், நமக்கு உறுதுணையா நிற்கும். எப்படி ரமலானும் இந்த குர்ஆனும் நமக்கு உறுதுணையாக நிற்கின்றதோ அது போன்றது ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா கபூர்ல நமக்கு தருவான். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ரமலான் முடிஞ்சிருச்சு. யாரும் பெரிய பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மகரிப் முடிஞ்சிச்சுன்னா நகரா தட்டினோமா, தக்பீர் சொன்னோமா, பெருநாளும் முடிஞ்சு போயிடும், பெருநாளும் முடிஞ்சு போயிடும்.
பெருநாள் தொழுகைக்கு வரக்கூடிய நன்மக்கள் கொஞ்சம் காலதாமதம் இல்லாம சீக்கிரமா வந்துடுங்க. ஏன்னா ரொம்ப கடுமையான வெயில்ல நம்ம இப்ப இருக்கிறோம். நம்ம தொழுதுட்டு போற வரைக்கும் தாய்மார்கள் அந்த உமர் ஹத்தாப் பெண்கள் பள்ளியில அந்த வெயில்ல கூட்ட நெரிசல்ல ரொம்ப அந்த குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அவங்க படுற கஷ்டத்தை ரொம்ப கஷ்டமா இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம எவ்வளோ சீக்கிரம் தொழுகையை முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் தொழுகையை முடிச்சுட்டு அவங்கள நம்ம வீட்டுக்கு அனுப்பணும். அதனால தாமதங்கள் படுத்தாமல் கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் ஏர்லியாகவே பள்ளிக்கு வந்து தொழுதுட்டு நம்மளுடைய கடமைகளை சரியான முறையில் செய்யறதுக்கு வல்ல அல்லாஹ் தான் கிருபை ரஹ்மத்து செய்வானாக. வாஹு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாளைக்கு இரவு கூலி வழங்கக்கூடிய நாள்.
இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இரவு பெருநாள் இரவு தான் ரமலானுடைய முழு கூலி வழங்கக்கூடிய நாளாக இருப்பதால் நாளைக்கு இரவு கறி வாங்குறதுலையும் முடி வெட்டுறதுலையும் ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுலையும் கழுத்துறாம கொஞ்சம் நான் சொன்னது மாதிரி அல்லாஹுக்காக வேண்டி 2 ரக்காத்து தொழுதுட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்தி நிரப்பமான கூலியை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுங்க, நம்ம அனைவரும் துவா செய்வோம். அல்லாஹ்.